மனதில் பட்டதை சொல்லும் துணிச்சல், யாருக்காகவும் தயங்காமல் தான் நினைத்ததை சொல்வது போன்றவற்றுக்கு இன்றைய நடிகர்களில் பளிச்சென்று முன் நிற்பவர் விஷால். இந்த விஷயங்களில் தனது குருவாக அவர் நினைப்பது சூப்பர் ஸ்டார் ரஜினியை மட்டும்தான். ரஜினியை மட்டும் பின்தொடரும் விஷால் அதனால்தான் ட்விட்டரில் கூட ரஜினியை மட்டும் ஃபாலோ பண்ணுகிறார் மனிதர். விஷால் சமீபத்தில் தான் ட்விட்டர் வலைதளத்தில் இணைந்தார். ட்விட்டரில் இணைந்ததிலிருந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறார் விஷால். தன் படங்களை பற்றிய செய்திகள், படங்கள், ட்ரைலர்களை வெளியிட்டு வருகிறார். அவ்வப்போது ரசிகர்களுடன் பேசுகிறார். இது நாள் வரை விஷாலை பதினெட்டாயிரம் பேர் பின்தொடர்ந்துள்ளனர். ஆனால் விஷாலோ ஒருவரை மட்டும்தான் பின்தொடர்ந்துள்ளார். அந்த ஒருவர் யாரென்றால் சூப்பர் ஸ்டார் ரஜினிதான். மற்ற நடிகர் நடிகைகளை இதுவரை அவர் தொடரவில்லை. இதற்கான காரணம் என்னவென்றும் தெரியவில்லை.